துல்லியமான பதில்கள் பெரும்பாலான மக்கள் மனசில் நிறைய ஓடிட்டுருக்கு எனக்கே இந்த கஷ்டம் எனக்கே இந்த சிரமம் எப்போ நல்ல காலம் வரும் ஜோதிடத்தில் நீங்கள் ஆயிரம் டெக்னிகாலிட்டிஸ் பேசுறீங்க இந்த கிரகம் அந்த பயிற்சி இந்த பயிற்சி அதெல்லாம் விட்டுருங்க எனக்கு எப்போ நல்ல காலம் பிறக்கும் என்னோடய ஒரே கேள்வி அதுதான் அந்த கேள்விகளுக்குள்ளே இறங்கி பார்த்தாதான் பல உள்கேள்விகள் இருக்கிறது தெரியும் அந்த உள்கேள்விகளுக்கான பதில்கள் துல்லியமான விஷயங்கள் இது இப்போ நம்ம பேசக்கூடியது எல்லாமே பொது பலன்கள் பொது கேள்விகள் ஒவ்வொரு உங்களுடைய தனிப்பட்ட ராசிக்கு உங்களுடைய தனிப்பட்ட எதிர்காலத்திற்கு உங்களுடைய தனிப்பட்ட பிறப்பு ஜாதகத்தை பார்க்கும்பொழுது இன்னும் துல்லியமா நம்ம வந்து சொல்ல முடியும் அப்ப கீழே கொடுங்க வாட்ஸ்அப் நம்பர்ல எங்களை தொடர்பு கொண்டு நீங்க பேசும்போது இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களுடைய வாழ்க்கை உங்களுடைய முடிவுகள் உங்களுடைய பாதைக்கு ஏதாவது சஜஷன் கைடன்ஸ் அது வந்து நீங்க வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க வீடியோ எனது ராசிக்கு இந்த மாதம் உகந்த பலன்கள் என்னென்ன முதல் கேள்வி எனது ராசிக்கு இந்த மாதம் உகந்த பலன்கள் என்ன இப்ப பன்னிரெண்டு ராசிகள் இருக்கு அதுல எல்லா ராசிக்கும் இந்த மாதம் என்ன உகந்த பலன்கள் நம்ம பேச நேரம் இல்லை உதாரணத்துக்கு ஒரு ராசி எடுத்து மாத பலன்கள்ல எப்படி வரும் நிரந்தரமா இருக்கக்கூடிய கிரகங்கள் ஒன்பதுல நாலு கிரகங்கள் சனி குரு ராகு கேது குரு ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை பயிற்சி ஆவார் கேது ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவை பயிற்சி ஆவாங்க சனி ரெண்டரைலேருந்து மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை பயிற்சி ஆவார் மிச்ச நாலு கிரகங்கள் அதாவது சுக்கரன் புதன் சூரியன் செவ்வாய் இவர்கள்லாம் ஒரு மாசம் ஓ ரெண்டு ரெண்டு மூணு மாசம் ரெண்டு அப்படி பயிற்சி ஆவாங்க சந்திரன் மட்டும் விதிவிலக்காக ரெண்டரை நாள்ல பயிற்சி ஆயிட்டே இருப்பார் வேகமா சுற்றுவார் இவ்வளவுதான் இந்த சிஸ்டம்குள்ள நம்மளோட கேள்விக்கான நம்ம வாழ்க்கைக்கான விடைய தான் எல்லோரும் தேடி போறோம் இப்போ முதலாவதாக இந்த மாத பலன்களை எப்படி கிடைக்கிறது என்னுடைய ராசிக்கு என்னுடைய இந்த மாதம் எனக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்குள்ள போனோம்னா உதாரணத்துக்காக நம்ம எடுத்துக்கிறோம் ரிஷப ராசி இப்ப ரிஷபம் காலபுருஷனுடைய இரண்டாம் வீடு எல்லாருக்கும் தெரியும் அங்க வந்து சுக்கரன் ஆட்சி பெறக்கூடியது மூன்று நட்சத்திரங்கள் வரும் இப்ப ரிஷபத்துக்கு தச்சமயம் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா உலகறிஞ்ச விஷயம்தான் பன்னெண்டு ராசியில முதலிடமா நல்லா இருக்கக்கூடியது ரிஷபம் தான் அதுல ஒன்றும் மாற்று கருத்து இருக்கவே முடியாது நிரந்தரமா இருக்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு மீனத்தில் இருக்கார் லாபஸ்தானத்துல குரு ஜென்மத்தில் தற்சமயம் ஜென்மத்தில் இருந்தாலும் மே பதிமூன்றாம் தேதி அவர் ஜென்ம இருந்து விலகி தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடம் மிதுனத்துக்கு மாறிடுவார் திருக்கணித பஞ்சாங்கப்படி மே பதினெட்டாம் தேதி கேது கண்ணிலிருந்து பெயர்ந்து ரிஷபத்தோட நாலாம் இடம் சிம்மத்துக்கு வந்துடுவார் ராகு ராகுபத்தோட பதினோராம் இடத்திலிருந்து பெயர்ந்து பத்தாம் இடம் ஜீவனஸ்தானத்துக்கு வந்து விடுவார் இப்போ வச்சு நம்ம பத்துல ராகு சனி ரெண்டில் குரு ல கேது தவிர மிச்ச நாலு கிரகங்கள் சொன்னோம் இல்லையா அதுல தற்சமயம் இந்த மாசம் தொடங்கும் போது கிட்டத்தட்ட ஒரு ஏப்ரல் இரண்டாவது மூணாவது வாரத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கரன் உச்சம் பெற்று புதன் நீச்சம் பெற்று அதாவது ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் உடைய கிரகம் உச்சம் பெற்ற சுக்கரனோட மீனத்தில் இருக்கார் சூரியன் உச்சம் பெற்று பன்னிரெண்டில் இருக்கார் உபதயஸ்தானத்தில் உங்களுடைய பன்னிரெண்டாம் அதிபதி உங்களுடைய கொடூர விரோதி நீச்சமாகி இந்த மாதம் தொடங்குது இதுல எப்படி இருக்கும் பலன் முதல் பாயிண்ட் ரிஷபத்துக்கு நீங்க எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளும் மிகப்பெரிய அளவில் ஜெயிக்கும் இந்த மாதம் ரெண்டு உங்களுடைய பண வரவு பல மடங்கு உயரும் ரெண்டு உங்களுடைய கையில் இருக்கக்கூடிய கஜானா வந்து ஒரு ஒரு ரீஸ்டார்ட் பட்டனை ஸ்டார்ட் பண்ண மாதிரி மாறும் மூணு இதுக்கப்புறமா உங்களுக்கு என்ன விஷயம் அப்படின்னா திடீர் ஜாக்பாட்னு சொல்லுவாங்க ஏன்னா உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தை மேலே குரு பார்வை விழுது இப்போ ஃபாரின்ல எஜுகேஷன் ஜாப் மேரேஜ் செட்டில்மெண்ட் இதுதான் டைம் விஷபத்துக்கு நாலு அஞ்சு ரொம்ப முக்கியமான பாயிண்ட் நாலாம் அதிபதி விரையஸ்தானத்துல உச்ச அப்போ அப்ப அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஜாகிரதையா இருக்கணும் ரொம்ப கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணணும் தவிர தூங்குற நேரத்துல இந்த என்ன சொல்றது பித்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அதில் ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும் தைரியம் ரொம்ப அதிகமா இருக்கும் நான் எப்பயுமே சொன்னேன் செவ்வாய் நீச்சமான பயந்தாங்கோழியா இருப்பாங்க அப்படின்னு பெரும்பாலாக ஒரு எண்ணம் இருக்கு அது முற்றிலும் தவறு செவ்வா நீச்ச மாற நிலைமையில்தான் மிகப்பெரிய அளவில் தைரியசாலியாக இருக்காங்கன்றது நான் செய்த ரிசர்ச்சுடைய அடிப்படை இதுதான் அதோடைய அவுட்கம் இதுதான் அதே மாதிரி உங்கள் ராசியாதிபதி லாபஸ்தானத்தில் உச்சமாகி இப்போ உக்காந்துருக்கார் அதுவும் சனியோட ரிஷபத்துக்கு இதை விட ஒரு இந்த மாதம் வந்து எப்படின்னா த டேக் ஆஃப் அதாவது ஒரு ஒரு இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷம் உழைப்புக்கு பிறகு முதல் முதல்ல வெளிநாடு போகக்கூடிய ஒருத்தர் எப்படி ஃபீல் பண்ணுவார் அந்த பிளேன் டேக் ஆஃப் ஆகும்போது அந்த ஃபீலிங் இருக்குது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கார் வாங்கி கையில் சாவியை கொடுத்து ஹாப்பி மோட்டரிங் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு எப்படி ஃபீலிங் இருக்கும் உலகமே உங்களுடைய உங்கள் காலடியில் கீழே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும் இல்லையா அந்த ஃபீலிங் ரிஷபராசிக்கு இந்த மாதம் இருக்கும் அடுத்த கேள்வி இந்த ஆண்டு பயணங்களுக்கு அல்லது புதிய தொடக்கங்களுக்கு உகந்ததா இந்த கேள்வி இப்போ பன்னிரெண்டு ராசிக்காரர்கள எந்த ஆண்டு நாம் ஏதாவது பயணம் பண்ணலாமா இல்லை வந்து புதுசாக ஏதாவது தொடங்கலாமா அதுக்கு எனக்கு ஏற்றபடி இருக்கா இந்த பயணங்களை தொடங்கணும் அப்படின்னாலே கண்டிப்பாக வந்து சந்திரனுடைய சம்பந்தம் இருக்கணும் சந்திர திசை நடக்கணும் இல்லை சந்திர புத்தி நடக்கணும் இல்லை சந்திரனுடைய சம்பந்தம் இருக்கணும் ஒன்று புதிய தொடக்கங்கள் அப்படிங்கிறது லக்னத்தின் அடிப்படையில் வரக்கூடியது அல்லது ஐந்தாம் இட அதிபதியின் அடிப்படையில் வரக்கூடியது எங்கள் லக்னாதிபதியோ பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியோ வலுத்துருக்கிற பட்சத்தில் அது நடக்கும் ஒரு உதாரணத்துக்கு இப்போ நம்ம ராசியை எடுத்துப்போம் ரிஷபராசியுடைய லக்னாதிபதி சுக்கரன் அவர் எட்டாம் இடத்தோடு இப்போ எட்டாம் இடம் எது தனுசு ராசி அங்க அவர் உட்கார்ந்து அவருக்கு குரு பார்வை இருந்தாலோ அல்லது தனித்த புதனுடைய தொடர்பு இருந்தாலோ அங்க வந்து பயணங்கள் தொடங்கும் பயணத்துக்கான நேரம் அது புதிய தொடக்கங்கள் எப்படின்னா இப்ப ஐந்தாம் அதிபதி ரிஷபத்துக்கு புதன் அந்த புதன் அஞ்சாம் இடத்துலயே அவர் உச்சமாயிட்டாருன்னு வச்சுக்கோங்க எதுல கண்ணிராசில அப்ப புதிய தொடக்கம் அவருடைய புத்தி அவருடைய தசா புதிய தொடக்கம் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற சிக்னல் நமக்கு இது இது ஒரு தான் எல்லா சீனாரியோவும் நம்ம சொல்ல முடியாது பொதுவான ஒரு சீனாரியோ உங்களோட ஜாதகத்துல இருக்கக்கூடியதுக்கு சொல்லணும் உங்க ராசிக்கு சொல்லணும்னா உங்களுடைய ஜாதகத்தை கீழே கொடுக்கும் வாட்ஸ்அப் நம்பர்ல தொடர்பு கொள்ளும் தான் அதை நம்ம சொல்ல முடியும் இது ஆக இந்த மாதிரி பல கேள்விகள் பெரும்பாலான மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய கேள்விகளில் ஒரு சில கேள்விகளை முக்கியமான மாறுபட்ட கேள்விகளை எடுத்து அதற்கு உதாரணங்களை சொல்லி நம்ம சொல்கிறோம் உங்களுக்கு பன்னெண்டு ராசி இருக்குது இப்போ பன்னெண்டு ராசியில் உங்கள் ராசிக்கு உங்களுடைய எதிர்காலத்துக்கு என்னன்னு உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் தான் எழுதிருது அதை வச்சு சொல்லணும்னா எங்களை நீங்கள் கீழே குழுக்குள்ள வாட்ஸ்அப் நம்பர்ல கான்டாக்ட் பண்ணுங்கள் இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம் அடுத்து வரும் காணொலியில் மறுபடி உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்